வணக்கம். இன்றைக்கி நம்ம கீரை மசியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நம்ம எடை குறைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம arai keerai, thandu keerai இந்த இதெல்லாம் மசியல் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன, உங்களுக்கு எந்த கீரை தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இல்லை சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அஞ்சு வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. இது இல்லாமல் பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், உங்களுக்கு விருப்பப்பட்டால் புளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு இது நாலு அல்லது அஞ்சு போட்டால் போதும். இது இல்லாமல் சிவப்பு மிளகாய், ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், கடுகு, அது இல்லாமல் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு கீரைக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரை கப்பு தண்ணி எடுத்து அதில் அஞ்சு பூண்டு, அஞ்சு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம கீரையை நல்லா அலசி வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த கீரையை அதில் மேலே வச்சுட்டு மூடி வைக்காதீங்க. கீரையை மூடி வச்சு சமைக்கக்கூடாது. மூடி வைக்காமல் சமைச்சாதான் அந்த க்ரீன் கலரில் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் மூடி வைக்காமல் இது பண்ணிக்கோங்க. உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம், கடைசியில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. தண்ணி கொஞ்சமாக இருந்தாலே போதும், நிறைய தண்ணி தேவைப்படாது. இப்போ இதுலேயே அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள் போடுறேன். அடி பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இதில் கொஞ்சமாக மிளகு சேர்க்குறேன். மிளகு எதுக்கு அப்படின்னா அதில் ஏதாவது பூச்சி கீச்சி நம்ம ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாகிடும், அதுக்காக. பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கு சேர்த்துருக்கோம். புளி தேவைப்படுறவங்க சேர்க்கலாம், இல்லை வேண்டாங்கிறவங்க விட்டுருங்க. அது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கண்டினியூஸாக வேக வைங்க. நமக்கு தெரியும், கையில் மசிச்சு பார்த்தா மசிஞ்சதுன்னா கீரை மசிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மத்து வச்சு கடைஞ்சும் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க, மத்து இல்லாதவங்க மிக்சியில் போட்டு நல்லா மசிச்சிடுங்க. இது தேவையான அளவு உப்பை இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப தேவைப்படாது. ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும். இப்போ நான் என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லாதனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லெண்ணெயில் ஜீரகம், சிவப்பு மிளகாய், வெங்காயம், கடுகு எல்லாம் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ கடுகு, மிளகாய், வெங்காயம், ஜீரகம் எல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கீரையில் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம், கலக்க வேணாம். இது நல்லா சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.